ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மட்டன் சுக்கா தான் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் வீடியோ ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ அதுக்கு என்னென்ன பொருள் தேவைங்கிறத பார்க்கலாம். இது வந்து ஒரு கேரளா ட்ரெடிஷ்னல் மட்டன் சுக்கா இப்போ தான் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதுக்கு ஒரு 3/4 கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்திருக்கேன். அதுக்கு மஞ்சள் தூள் வந்து 1/2 டீஸ்பூனு, 1 டீஸ்பூன் வந்து மிளகாத்தூள், உப்பு, கறிவேப்பிலை, இது மூணும் போட்டு நாலும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதை அப்படியே குக்கரில் எடுத்து வச்சு நம்ம வந்து ஒரு 4-5 விசில், அது எப்படி கறி வேகிற அளவு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி விசில் வச்சு வேக வச்சுக்கலாம். இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு ஒரு 5 விசில் வச்சு வேக வச்சுக்கிறேன். வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தாளிச்சிக்கலாம். இப்போ அது ஸ்டவ்வில் ஒரு பக்கம் வேகட்டும். இப்போ இதுக்கு மசாலா ரெடி பண்ணிக்கலாம். அது பார்த்திங்கன்னா நான் வந்து மிளகு வந்து 1 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். சின்ன ஜீரகம் 1/2 டீஸ்பூன், சோம்பு வந்து 1 டீஸ்பூன் எடுத்திருக்கேன். கருவேப்பிலை, வரமிளகா வந்து ஒரு 5 வரமிளகா எடுத்திருக்கேன். ஏன்னா மிளகுலேயும் காரம் இருக்குது. நம்ம ஏற்கனவே 1 டீஸ்பூன் வந்து கறியில் போட்டிருக்கோம். அதனால் நம்ம காரம் வந்து பார்த்து போட்டுக்கோங்க. காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாயெல்லாம் போட்டுக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அதில் வந்து பார்த்திங்கன்னா அரிசி போட்டிருக்கேன். அரிசி வந்து புழுங்கல் அரிசி. நீங்கள் எந்த அரிசி யூஸ் பண்ணுறீங்களோ அந்த புழுங்கல் அரிசி வந்து போட்டுக்கோங்க. போட்டு எண்ணெயில் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா அதில் வந்து 1/2 டீஸ்பூன் அளவு சோம்பு போட்டு அதுவும் பொரியட்டும். பொரிஞ்சதுக்கப்புறமா நம்ம தேங்காய் போட்டுக்கலாம். இந்த மசாலா வந்து பொடி பண்ணதுனால அந்த மிக்சியிலே போட்டு பொடி பண்ணிட்டேன் தேங்காய். அதனால் கலர் அந்த மாதிரி இருக்குது, வேற ஒன்றும் இல்லை. அதை நல்லா பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் வறுக்கும் போதே சின்ன வெங்காயம் வந்து ஒரு 3-4 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. நான் வந்து பெரிய வெங்காயம் தான் 2-3 போட்டு வதக்கியிருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா சட்டி அடுப்பில் வச்சு கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறமா நான் வந்து ஒரு பெரிய வெங்காயம் சவாலை வந்து பெருசாக 2 சவாலை வந்து சின்னதாக கட் பண்ணி போட்டு நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கினதுக்கப்புறமா இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். உப்பு போட்டால் சீக்கிரமாக வதங்கிரும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இதில் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் போட்டிருக்கேன். அதை போட்டு நல்லா பெரட்டி விட்டு பச்சை வாசனை போகிற அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு இதுக்கு கருவேப்பிலை போட்டுக்கலாம். கருவேப்பிலை வந்து பெருசு பெருசாக இருக்கனால நான் 2ஆக பிச்சு போட்டுக்கிறேன். அநேகமாக பார்த்திங்கன்னா எங்கள் குழம்புல பார்த்திங்கன்னா கருவேப்பிலை சில எல்லா குழம்புலையும் இருக்காது, ஏன்னா கிடைக்கிறதில்ல. கிடைக்கும்போது அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறது தான். இப்போ பாருங்கள், நான் மஞ்சள் தூள் 1/2 டீஸ்பூன் போட்டிருக்கேன். மல்லித்தூள் வந்து 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டிருக்கேன். ஏன்னா ஏற்கனவே மஞ்சள் தூள் அதுலேயும் நம்ம போட்டிருக்கோம். இப்போ இந்த நல்ல பச்சை வாசனை போகிற அளவு வதக்கிட்டு தக்காளி பார்த்திங்கன்னா சின்னதாக 2 தக்காளி வந்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேன். அதை இதில் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வதங்கினதுக்கப்புறமா அதை மூடி வச்சு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வேகட்டும். தக்காளியெல்லாம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து மசாலா போட்டுக்கலாம். நம்ம பொடிச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அந்த மசாலா முக்கால் பாகம் போட்டு அதில் பெரட்டி விட்டுட்டு நம்ம கறியெல்லாம் போட்டு கறியை நல்லா போட்டு அதில் பெரட்டி விட்டுட்டு அதுக்கப்புறமா தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ கறி வந்து வடித்து அதில் போட்டு பெரட்டி விட்டுட்டுக்கலாம். கறி வந்து நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்து வச்சிட்டோன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து இதிலே வேக வச்சோன்னா லேட்டாகும். அதனால் குக்கரில் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், மசாலா போட்டு பெரட்டி விட்டுட்டு நம்ம அந்த மீதி இருக்க அந்த வெந்ததுக்குள்ளே அந்த சூப்பு வந்து இதில் ஊற்றிடலாம். ஊற்றி நல்லா வேகட்டும். வெந்துருச்சு கறி, மசாலா எல்லாம் பிடிச்சி நல்லா கொதிக்கணும் இல்லையா, அதனால் நல்லா பெரட்டி விட்டு வேக வச்சிடலாம். வெந்ததுக்கப்புறமா நம்ம பொடிச்சு வச்சுருக்க, அதாவது தேங்காய் அரிசியெல்லாம் வறுத்து பொடிச்சு வச்சுருக்கோம் இல்லையா, அது வந்து போட்டு நல்லா பெரட்டி விட்டுட்டு லாஸ்ட்டில் அந்த பொடி கொஞ்சமாக பொடி மிச்சம் வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் போட்டு மூடி வச்சிட்டோன்னா சூப்பரான கேரளா ஸ்டைல் ட்ரெடிஷ்னல் ஒரு கிராமத்து ஸ்டைலு மட்டன் வந்து சுக்கா வந்து ரெடி ஆயிரும். கண்டிப்பாக இது வந்து ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். பாருங்கள், நல்லா மசாலையை பரட்டி விட்டு நல்லா மூடி வச்சிடலாம். இப்போ வந்து நம்ம சுக்கா செய்கிறதுனால தண்ணி வந்து ஊற்றலை, நமக்கு கறி வேக வச்ச தண்ணியிலே வந்து நம்ம பிரட்டி எடுத்துக்க போகிறோம். இதே குழம்பு வேணும்னு சொன்னால் நம்ம வந்து தேங்காய் வறுத்து அரைச்சோம் இல்லையா, அதில் வந்து கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா அதை கழுகி ஊற்றி தண்ணி வந்து நல்லா குழம்பு கிரேவி அதிகமாக வேணும், சாறு குழம்பு அதிகமாக வேணும்னா நம்ம அந்த டைமில் வந்து தண்ணி சேர்த்து நல்லா கொதிக்க வச்சிட்டோன்னா நல்லா குழம்பு சேர்த்து வச்சுக்கலாம். இது வந்து நம்ம அப்படியே பெரட்டி எடுக்கிறதுனால தண்ணி வந்து ஊற்றலை, நம்ம கறி வேக வச்ச தண்ணியே போதுமானது. இப்போ உப்பெல்லாம் பார்த்துட்டு நம்ம தேவையான அளவு உப்பு போட்டு அப்படியே பெரட்டி மூடி வச்சிடலாம். மூடி வச்சு ஒரு கொதி வந்த உடனே நம்ம லாஸ்ட்டில் வச்சுருந்தாலே கொஞ்சம் மசாலா, அந்த மசாலாவை அதில் அப்படியே மேலே தூவி விட்டுட்டு கருவேப்பிலை போட்டு அப்படியே பெரட்டி விட்டுடலாம். சூப்பராக ஒரு மட்டன் சுக்கா ரெடி ஆயிடுச்சு. இப்போ அந்த மண்சட்டியில் கொஞ்சம் சாறு இருக்குது, அந்த மண்சட்டியிலே வந்து அந்த தண்ணியெல்லாம் நல்லா வற்றி நல்லா சுக்கா லெவலுக்கு வந்துடும். அதனால் அப்படியே கருவேப்பிலை போட்டு மூடி வச்சிட்டோன்னா சூப்பரான mutton chukka, Kerala traditional mutton chukka ready ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை போடுங்க, பிடிச்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒரு டைம் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் கருத்துக்களை கமெண்டில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம், பாய்.